Hello everyone, சிவபெருமானுக்கு ரொம்ப பிரீத்தியான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்வ இலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வில்வ இலையை விட அதி அற்புதமான ஒரு பூ இருக்குது. அது வந்து சிவனுக்கு மிகவும் பிரீத்தியான ஒரு விஷயம். இந்த பூ எதுன்னு பார்த்தீங்கன்னா தும்பை பூ தான். தும்பை பூவும் இந்த செடியுமே வந்து இந்த மொத்த மூலிகையுமே வந்து சிவபெருமானுக்கு ரொம்ப பிரீத்தியான ஒரு விஷயமா சொல்லப்படுது. இந்த பூக்களை வந்து தும்பை பூக்கள் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா இந்த தும்பை பூக்களை வந்து நீங்கள் சேகரித்து ஒவ்வொரு பிரதோஷம் அன்னைக்கோ இல்லை வந்து ஒரு சிவராத்திரி அன்னைக்கோ உங்கள் அருகில் இருக்க நல்ல பழமையான சிவன் கோயிலுக்கு போயிட்டு அந்த சிவனுக்கு அர்ச்சனைக்கு கொடுத்துட்டு வாங்க. இது வந்து இந்த விஷயந்தான் செய்யும் அப்படின்ற மாதிரி இல்லாமல் உங்கள் லைஃப்பில் என்னென்ன விஷயங்கள் நல்ல விதமாக நடக்கணுமோ அதெல்லாம் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கோரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சிவன்கிட்ட வைக்கவே வேணும்னு அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு உங்கள் லைஃப்பை அவர் வந்து வழி நடத்திட்டு போவார். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் படிப்படியாக அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிக்கிறத நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பூ வந்து உங்களுக்கு கிடைக்கிற பட்சத்தில் கண்டிப்பான முறையில் அதை யூஸ் பண்ணி நீங்கள் சிவபெருமானுக்கு ஒரு ரொம்ப பிரீத்தியான ஆளாக நீங்கள் மாற ஆரம்பிச்சிருங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே வெற்றி, மகிழ்ச்சி இதெல்லாம் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்களும் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணி பாருங்கள். Thank you.